நம்ம வீட்டுக்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா நம்ம எப்போயோ சாப்பிட்டு போட்ட பப்பாளி பழத்தில் இருந்து ஒரு பப்பாளி மரம் முளைச்சிருந்ததுங்க. இதுக்கு நான் தண்ணியும் ஊற்றல, சரியாக பராமரிக்கவும் இல்லை. பெய்கிற மழையில் இருந்தும் பனிப்பொழிவில் இருந்து மட்டுமே இந்த மரம் வளர்ந்து இவ்வளோ பெருசாச்சு. விதை ஊனவும் இல்லை, நாற்று கொண்டு வந்து வைக்கவும் இல்லை. காற்றுக்கு வந்து விழுந்த ஏதோ விதை இல்லை, நம்ம சாப்பிட்டு போட்ட விதைன்னு தான் நினைக்கிறேன். இது முளைச்சி இவ்வளோ பெரிய மரமாக இருந்தது. மரம் நல்லா செழிப்பாக தான் இருந்தது, நிறைய காய் வச்சுதுங்க. ஆனால் என்னாச்சுன்னு தெரியல, நம்ம வாங்கிட்டு வந்து வைக்காததுனாலேயோ இல்லை சரியாக பராமரிக்காததுனாலேயோ தெரியல, இலையெல்லாம் ஒன்று ஒன்றா உதிர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய காய்கள் இருந்துச்சு, பிஞ்சுங்க இருந்துச்சு, பூவு காய் பிஞ்சு எல்லாமே உதிர ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக மூணே மூணு குட்டி காய்ங்க மட்டும்தான் இருந்தது. அது நல்லா பழுத்து இருந்தது. சரி நம்ம பொரித்து சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சி பொரித்து சாப்பிட்டா உள்ள டேஸ்ட்டே இல்லைங்க. இந்த மரமும் அப்படி தான், எங்கிருந்தோ விதை வந்து விழுந்து முளைச்ச மரம்தான். இந்த மரமெல்லாம் முளைக்கிது, பூ பூக்குது, காய் காய்க்குது. ஆனால் பார்த்திங்கன்னா காய் டேஸ்ட்டாக இருக்கிறதில்ல. காய் முத்துற அளவுக்கும் அந்த மரம் இருக்கிறதில்ல, இதோட பட்டு போயிடுதுங்க. காய் சுத்தமாக டேஸ்ட்டாகவே இல்லை. ஒரே ஒரு காய் மட்டும் டேஸ்ட் பண்ணிவிட்டு டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மீதியை அக்கட்டால் கொட்டிட்டோம். ஸோ நம்ம நாற்று வாங்கிட்டு வந்து வச்சு தண்ணி ஊற்றி உரம் போட்டு வளர்க்குற அளவுக்கான டேஸ்ட்டு இந்த மாதிரி விதைங்களில் கிடைக்கிறதில்ல. ஏதாவது ஒன்று ரெண்டு நல்ல செடி முளைச்சாலோ இல்லை நல்ல விதை உளுந்து அதிலேருந்து முளைச்சா மட்டும்தாங்க நல்லா காய் காய்க்கும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.